அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review for Gowri Gowri serial அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வோட நடக்க போகுதுன்னு தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்மளோட பார்வையில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட கௌரி பாப்பாவை ரொம்ப நாள் கழித்து காட்டியிருக்கிறாங்க இந்த வீடியோவில். நம்மளோட கௌரி பாப்பா துர்கா வீட்டுக்கு வந்தால் அம்மனுக்கு வந்து சாப்பாடு போடுறதாகவும் விருந்து வைக்கிறதாகவும் சொல்லியிருந்தாங்க. அந்த வேண்டுதலை வந்து இன்றைக்கி நிறைவேற்றிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் இப்படி இருந்தாலுமே அந்த பக்கம் நம்மளோட துர்காவோட சேட்டையும் அந்த ஜமீன் ஆவுடையப்பனோட பயமும் ரொம்பவும் அதிகரிச்சுட்டே இருக்குது. நம்மளோட துர்கா வந்து ஒரு பக்கம் துர்கை அம்மன் பாட்டை வச்சு பாடிக்கிட்டு ஒரு பக்கம் பூஜை பண்ணி அவங்கள டிஸ்டர்ப் பண்ணிட்டுருக்காங்க. நம்மளோட ஆவுடையப்பன் வேக வேகமாக போயிட்டு துர்காவை கொன்று குளத்துல போட்ட குளத்தை போயிட்டு அவங்க ஆளுங்களை வச்சு செக் பண்ண சொல்கிறாரு. அப்படி செக் பண்ணும்போது துர்காவோட பாடி எதுவும் கிடைக்கலைங்க. அவளை கட்டி வச்ச கயிறும் ப்ளஸ் அந்த கல்லும் தான் இருந்துச்சுங்க. அதனால் வந்திருக்கிற துர்காவா இப்போ யார், ஒரே நாளில் எப்படி காயமெல்லாம் ம மறைஞ்சு போவோம் அடித்த காயம் அப்படின்னு சொல்லிட்டு தலையே சுற்றுதுன்னு சொல்லிட்டு பல குழப்பத்தோடு நம்மளோட ஆவுடையப்பன் சொல்லிட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலே நம்மளோட அசோக்கும் நம்மளோட டாக்டர் சத்யாவும் எப்பயுமே துர்காவுக்கு சப்போர்ட்டிவாக தான் இருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்கு முதல் முறையான நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.